இந்த வீடியோவில் நம்ம SIR form fill up பண்ணுறத வயசுக்கு தகுந்த மாதிரி பிரித்து சொல்ல போகிறோம். ஏன்னா நிறைய பேர் நம்ம பொதுவாக சொல்லும் போது எனக்கு 20 வயசு நான் எப்படி ஃபில் பண்ணும், எனக்கு 40 வயசு நான் எப்படி ஃபில் பண்ணும், எனக்கு 40க்கும் மேலே நான் எப்படி ஃபில் பண்ணணும்னு கேட்குறீங்க. அதனால மூணாக பிரித்து ஈஸியாக நம்ம சொல்லித்தரோம். இதில் வந்து ரொம்ப முக்கியமாக 1987க்கு முன், 1987க்கு பின் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பொறுத்து தான் இந்த SIR ஃபார்மை வந்து ஈஸியாக ஃபில் பண்ண முடியும். இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த முதல் பெட்டியை ஃபில் பண்ணிக்கோங்க. முதல் பெட்டி அப்படிங்கிறது ஒரு 9 கேள்வி இருக்கும். அடுத்தது ரெண்டாவது பெட்டி இது, மூணாவது பெட்டி இது. அப்போ ஒரு ஃபார்மை மூணாக பிரிச்சிருக்காங்க. அப்போ முதல் பெட்டி, இந்த முதல் பெட்டியில் இருக்கக்கூடிய 9 கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பிறந்த தேதி, அது உங்களுடைய பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டுலேயே இருக்கும், பார்த்து எழுதிக்கோங்க. ஆதாருடைய எண் கேட்டிருக்காங்க, அதுவும் ஆதார் கார்டுலேயே இருக்கும், எழுதிக்கோங்க. ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க, உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துருங்க. தந்தையுடைய பெயர் கேட்டிருக்காங்க, தந்தையுடைய பெயரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. தந்தை இறந்துட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர், இறந்தாலும் அவருடைய பெயரை நீங்கள் எழுதலாம். அடுத்தது தந்தையுடைய அட்டை எண், அட்டை எண் இருந்தால் மட்டும் எழுதிக்கோங்க. அடுத்தது தாயாருடைய பெயர், தாயாருடைய அட்டை எண் இருந்தால் மட்டும் எழுதுங்க. தாயாரே இல்லாட்டினா கூட பெயர் மட்டும் எழுதிருங்க. அடுத்து துணைவியரின் பெயர், திருமணமானவங்க உயிரோடு இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீங்கள் கணவன் மனைவி பேர் அந்த இடத்துல எழுதுங்க. அட்டை எண் இருந்தால் மட்டும் எழுதுங்க. இந்த 9 கேள்வியும் எல்லாருமே பண்ணும், இது பொதுவு. இதுக்கப்புறம் தான் நம்ம பிரிக்க போகிறோம். அப்போ இந்த 9 கேள்வியை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தான் அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ண முடியும்னா டிசம்பர் 4க்குள்ளே இந்த ஃபார்மை சப்மிட் பண்ண முடியும். அப்படி வந்து இந்த முதல் பெட்டியாவது ஃபில் பண்ணி டிசம்பர் 4க்குள்ளே வந்து சப்மிட் பண்ணுறவங்கள தான் டிசம்பர் 9ஆம் தேதி வந்து என்ன பண்ணுவாங்க, லிஸ்ட்டில் கொண்டு வருவாங்க. அதனால் கம்பல்சரி நம்ம ஒரு ஃபார்மை வாங்கியிருக்கோம்னா முதல்ல இதாவது கம்ப்ளீட் பண்ணுறது அவசியம். அடுத்தது இப்போ வயசுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். இப்போ யாருக்கு இது வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இல்லை 38 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே இதை ஃபில் பண்ணணும். அதுக்கு கீழே இருக்கிற யாருமே இதை ஃபில் பண்ண தேவையில்லை, ஃபில் பண்ணவும் முடியாது. ஏன்னா 2002ல் SIR வந்துச்சு. அந்த 2002லேருந்து 2005 வரையும் இருந்த SIRல வந்தவங்க எல்லாருமே இப்போ 32 வயசை தாண்டி இருப்பாங்க. அதுலேயே அதிகமாக 40 வயசை தாண்டி இருப்பாங்க. அப்போ 40 வயசுக்கு மேலே இருந்து நீங்கள் 2002ல் வந்து SIRல வந்தால் அந்த தகவலை நீங்கள் கொடுக்கணும். அப்போ ரெண்டுமே முக்கியம். வயசும் 38 தாண்டி இருக்கணும், SIRலையும் நீங்கள் 2002ல் உங்களுடைய லிஸ்ட்டில் பேர் இருந்திருக்கணும். அவங்க அவங்களுடைய தகவலை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. ஒன்று வாக்காளரின் பெயர், அப்போ உங்களுடைய பெயர் தான் எழுதணும். அந்த சமயத்தில் நீங்கள் 2002ல் உங்கள் பெயரில் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட சேர்த்து எழுதுங்க. அதுதான் BLO officer வந்து வலியுறுத்துறாரு. நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் ரெடி பண்ணிலாம் எழுதக்கூடாது, இதில் எழுதும் போது அதே மாதிரி எழுதணும். அடுத்தது அட்டை எண். அட்டை எண் வந்து அப்போ இருந்த அட்டை இருந்து அதோடைய எண் இருந்தால் மட்டும் எழுதுங்க. அடுத்தது உறவினரின் பெயர். நீங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒருவேளை அப்பா பெயரை போட்டிருப்பீங்க, இப்போ கணவனுடையதோ இல்லை மனைவி இதோ நீங்கள் பேர் போட்டிருக்கலாம். ஆனால் அப்போ யார் இது போட்டிங்களோ அதை தான் நீங்கள் இப்போ போடணும். அடுத்தது உறவு முறை, அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு முறை அப்படிங்கிறத இங்கே எழுதணும். அப்புறம் மாவட்டம், மாநிலம், தொகுதி பெயர், பாகம் எண், வரிசை எண், இது எல்லாமே 2002ல் என்ன இருந்துச்சோ அதை எழுதணும். நிறைய பேர் இப்போ இருக்கக்கூடிய மாவட்டம் எழுதிடுறீங்க, மாநிலம் எழுதிடுறீங்க.
அப்போ நீங்கள் கேரளாவில் ஓட்டை போட்டு இப்போ வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் ஓட்டை போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்போ என்ன எழுதுனீங்களோ அதை தான் நம்ம எழுதணும். அதனால தான் இந்த இடத்துல அப்போ இருந்த தகவல்னு சொல்கிறோம். இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 38 வயசை தாண்டினவங்களுக்கு வேலை முடிஞ்சு. முதல் பெட்டி ரெண்டாவது பெட்டி முடிச்சிங்கன்னா வேலை முடிஞ்சு, நீங்கள் ஃபார்மை சப்மிட் பண்ணிடுங்க. இல்லை எனக்கு வந்து 38 வயசு கீழே அப்படிங்கிறவங்க இந்த பெட்டியை ஃபில் பண்ணணும். இந்த பெட்டியை ஃபில் பண்ணணும்னா என்ன அர்த்தம்? 38 வயசு கீழே இருக்கணும், நீங்கள் 2002 லிஸ்ட்டில் வராமல் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வயசு ஜாஸ்தியாக இருந்தாலும் நீங்கள் லிஸ்ட்டில் வராமல் இருந்தால் நீங்கள் இதை தான் ஃபில் பண்ணியாகணும். அப்போ என்ன ஃபில் பண்ண போகிறீங்கன்னா, அந்த சமயத்தில் நான் இல்லை, ஆனால் என் குடும்பத்தை சேர்ந்தவங்க இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை கொடுக்குறீங்க. அந்த தகவலில் வந்து உறவினர் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பெயர்னு கேட்கும். இது நம்மளுடைய பெயர் கிடையாது, நம்ம யாரை 2002 இருந்தாங்கன்னு சொல்கிறோமோ அவங்களுடைய பெயர். அப்போ நான் என்னுடைய அப்பாவை பற்றி போடுறேன் அப்படின்னா நான் என் அப்பாவுடைய பெயர் எழுதிக்கணும். அடுத்தது அட்டை எண், 2002 அவருடைய அட்டை எண் இருந்தால் அதை எழுதிக்கணும். உறவினருடைய பெயர், அவர் யாரை உறவினராக போட்டிருப்பாரு, அவர் அப்பாவை போட்டிருப்பாரு, அதை நான் எழுதிக்கணும். அடுத்தது உறவு முறை. இந்த இடத்துல வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கும், அதாவது இந்த ஃபார்ம் யாரோ அந்த ஃபார்ம் சேர்ந்தவங்களுக்கும் இங்கே மேலே போட்டிருக்க இந்த பெயருக்குமான உறவை தான் எழுதணும். அதை விட்டுட்டு இந்த பெயருக்கும் உறவினருக்குமான உறவு எழுதக்கூடாது. அப்போ இந்த ஃபார்முக்கும் இந்த இடத்துல நம்ம யாரை பற்றி மென்ஷன் பண்ணுறோமோ அந்த பெயர் அப்படிங்கக்கூடிய இடத்துல எங்கள் அப்பாவை பற்றி பேசியிருக்கேன்னா அவரை பற்றி, அவருக்கும் எனக்குமான உறவு முறையை தான் இந்த இடத்துல எழுதணும். அடுத்தது மாவட்டம், மாநிலம், பெயர், இதெல்லாம் அப்போ இருந்த தகவலை எடுத்து எழுதணும். இப்போ இது மட்டும் 38 வயசு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணலான்னு சொல்லிட்டோம். அதே சமயத்தில் இது பண்ணவே முடியல, ஏன்னா நானும் இல்லை, என் அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாருமே அந்த சமயத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணணும்னா, அப்போ தான் வந்து என்ன ஆகிறோமா, நம்ம இந்த இடத்துலையும் தகவல் கொடுக்க முடியாமல் போகிறோம். அந்த சமயத்தில் ரெண்டாக பிரியுது. எப்படி ரெண்டாக பிரியுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து 1987க்கு பின்னாடி இருந்து 2005 வரை பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண வேணும்னா, என்னால் எந்த தகவலையும் ரெண்டாவது பெட்டியில் மூணாவது பெட்டியில் கொடுக்க முடியல, அதனால நான் ஆவணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ப்ரூஃபும் உங்கள் பெற்றோரில் ஒருவருக்கு ஒரு ப்ரூஃபு கொடுக்கணும். இல்லை நான் வந்து பார்த்தா 2005க்கு பின்னாடி தான் பிறந்தேன்னு சொன்னால் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு ப்ரூஃபும் பெற்றோரில் இருவருக்கும் ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு ப்ரூஃப் கொடுக்கறதுல தான் இந்த இடத்துல மாறுது. பெட்டி வந்து நீங்கள் ஃபில் பண்ணாட்டினாலும் 1987லேருந்து 2005 வரை இருக்கிறவங்க ஒரு ப்ரூஃப் அவங்களுக்கும், பெற்றோரில் ஒருவருக்கு மட்டும் ப்ரூஃப் கொடுப்பாங்க. இதே வந்து 2005க்கு பின்னாடி வந்து பிறந்தவங்க பெற்றோரில் ரெண்டு பேர்த்துக்குமே ப்ரூஃப் கொடுத்து அவங்களுக்கும் ப்ரூஃப் கொடுப்பாங்க. இந்த இடத்துல தான் உங்களுக்கு மாறுது. அதே சமயத்தில் நான் வந்து 1987க்கு முன்னாடி தான், ஆனால் வந்து என்னால் ரெண்டாவது பெட்டியில் நான் அந்த சமயத்தில் இல்லை, அதனால ஃபில் பண்ண முடியல. மூணாவது பெட்டியில் என்னுடைய பேரண்ட்ஸ் யாருமே இல்லை, ஏன்னா வந்து எனக்கே 38 வயசுக்கு மேலே, என் பேரண்ட்ஸ்லாம் வந்து அப்போ இருந்திருக்க மாட்டாங்க, அதனால் நான் கொடுக்கலன்னு சொன்னால் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு மட்டும் ப்ரூஃப் கொடுத்தா போதும். 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க நான் இந்த நாட்டுடைய சிட்டிசன் தான், இந்த ஊரில் பிறந்தேன், இந்த தேதியில் பிறந்தேன், நீங்கள் ப்ரூஃபாக கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். உங்களுக்கு பின்னாடியே இந்த தகவல்லாம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த வயசுலேருந்து இந்த வயசை சேர்ந்தவங்களுக்கு இது கொடுக்கணும், இந்த வயசுலேருந்து இந்த வயசை சேர்ந்தவங்களுக்கு இந்தந்த தகவலை கொடுக்கணும்னு கொடுத்துருப்பாங்க.
அதில் என்னென்ன ஆவணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த 13 ஆவணங்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றை கொடுத்தா போதும். உங்களுக்கு ஒன்று, அதே மாதிரி உங்கள் பெற்றோருக்கு ஒன்றுன்னு கொடுக்கணும். அப்போ உங்கள் வயசை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணணும், ஆவணம் சப்மிட் பண்ணணும். நம்ம தொடர்ந்து அப்டேட் போடுறோம், அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க.